Hi friends, welcome to Arun Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு சூப்பரான ஃபீச்சர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா ஃபீச்சர் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித ஆப் எதுவுமே ஏற்றாமல் இன்ஸ்டாகிராம்லேயே டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இப்போ புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி எப்படி இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸ் வீடியோஸை இன்ஸ்டாகிராம் ஆப்பை மட்டுமே வச்சு டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபீச்சரை கண்டிப்பாக எனேபிள் பண்ணி ஆகணும். அப்படி என்னடா ஃபீச்சர் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து அப்டேட் பண்ணிக்கிங்க, அப்டேட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஃபீச்சர்லாம் வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ப்ளே ஸ்டோர் போய்ட்டு இன்ஸ்டாகிராம் ஆப்பை அப்டேட் பண்ணிக்கங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸ் வீடியோஸ்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுற சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் வந்துருக்கு. என்னடா ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் மேக்ஸிமம் வீடியோஸ்க்கு வந்து டவுன்லோட் சிம்பிள் காமிக்கும், பட் ஒரு சில வீடியோஸுக்கு வந்து டவுன்லோட் சிம்பிள் காமிக்காது. எதனாலடா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் யூஸர் இந்த டவுன்லோட் பண்ணக்கூடிய சிம் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து டவுன்லோட் சிம்பிள் வந்து காமிக்காது. அந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுருக்க வீடியோஸை நம்ம டவுன்லோட் வந்து பண்ண முடியாது. மித்தபடி அதை ஆன் பண்ணி வச்சுருக்க வீடியோஸ் எல்லா வீடியோஸுமே டவுன்லோட் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்கள் இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ரீல்ஸ் வீடியோஸ் செக்ஷனுக்கு போய்க்கிறேன். போனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோஸ் ஒன்று ஒன்றா வந்து வருது. ஸோ இப்போ நான் உதாரணத்துக்காண்டி நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவியில் உள்ள வீடியோஸாக இருக்குது. ஸோ இப்போ இந்த எந்த வீடியோ டவுன்லோட் பண்ண நினைக்கிறீங்களோ ஸோ அந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கீழே இல்லை அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லைக் பண்ணுற சிம்பிள், கமெண்ட் பண்ணுற சிம்பிள், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுற சிம்பிள், இந்த மூணு சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ஷேர் பண்ண சிம் ஷேர் பண்ணுற சிம்பிள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆடு டு ஸ்டோரி, அதுக்கு பக்கத்தில் டவுன்லோடுன்னு சொல்கிற ஆப்ஷன் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் காமிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா ப்ளே ஸ்டோர் போய்ட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த வீடியோ வந்து டவுன்லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. இதுவும் இல்லாமல் இது வந்து ஃபினிஷ் டவுன்லோடிங் சொல்லிட்டு வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக கேலரிக்கும் வந்து போயிடும். சவுண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ளேயும் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக இந்த வீடியோவை நான் கிளியரில் கேலரியில் போயிட்டு காமிக்கவும் செய்கிறேன். இப்போ நான் உதாரணத்துக்காண்டி இன்னொரு வீடியோவுமே டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த ஷேர் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் சிம்பிள் இருக்கும். அதை மட்டும் கிளிக் பண்ணி டவுன்லோட் மட்டும் பண்ணிக்கோங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே டவுன்லோட் சிம்பிள் இருக்கும். ஒரு சில வீடியோஸ்க்கு மட்டும் தான் வந்து டவுன்லோட் சிம்பிள் இருக்காது. ஸோ எப்பயும் போல் அந்த ஷேர் ஐக்கனை கிளிக் பண்ணி டவுன்லோட் சிம்பிளை கிளிக் பண்ணி வீடியோஸ் வந்து டவுன்லோட் பண்ணிங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோஸை. இந்த மெத்தட் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஓகே. அப்படி தெரியலை அப்படின்னா நான் இப்போ தான் ப்ரோ புதுசாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டு விடுங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேலரியில் போயிட்டு காமிக்கிறேன் அந்த வீடியோவை, டவுன்லோடான வீடியோவை. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுவும் இல்லாமல் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை செகண்டில் வீடியோ இருக்கோ அத்தனை செகண்டில் வீடியோவுமே வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மியூசிக்குமே வந்து ப்ளே ஆகிட்டு தான் இருக்குது, அதில் உள்ள சவுண்டுமே வந்து கேட்க தான் செய்யுது. ஸோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோஸை டவுன்லோட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா எந்த வித ஆப்பு வெப்சைட்லேயுமே போய் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நல்லதொரு வீடியோன்னு சேர்க்கிறேன். நன்றி, பை.